மத்திய சென்னை மேற்கு மாவட்ட காங்கிரஸ் கட்சியின் எழும்பூர் தொகுதி 1வது சர்க்கிள் 77வது வட்டம் சார்பில் முன்னாள் முதல்வர் கர்மவீரர் காமராஜரின் 122வது பிறந்தநாள் விழா வட்ட தலைவர்கள் குபேந்திரன், DA செல்வம் ஆகியோர் தலைமையில் வெகு விமரிசையாக நடைபெற்றது. பட்டாளம் டிமலஸ் சாலை P4 காவல் நிலையம் அருகே அமைந்துள்ள பெருந்தலைவர் காமராஜரின் மார்பளவு சிலைக்கு எழும்பூர் தொகுதி 1வது சர்க்கிள் தலைவர் MD Surya, மாவட்ட துணைத் தலைவர் ராஜேந்திர சிவம் ஆகியோர் கலந்து கொண்டு காமராஜரின் மார்பளவு சிலைக்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தினர். மேலும் அப்பகுதி பொதுமக்களுக்கும் வாகன ஓட்டிகளுக்கும் 2வது சர்க்கிள் தலைவர் வின்சென்ட், மாவட்ட பொறுப்புக்குழு உறுப்பினர் சத்யபாலன், SC துறை தலைவர் ராஜலட்சுமி, கலைப்பிரிவு மாநில செயலாளர் சூலை ராஜேந்திரன், கலைப்பிரிவு மாவட்ட தலைவர் சந்திரசேகர் ஆகியோர் முன்னிலையில் மாவட்ட துணைத் தலைவர்கள் RD Kumar, TLV Dhanalakshmi, மாவட்ட பொதுச் செயலாளர் Dilli Babu, KG Asokan, Sumathi Ezhumalai, TK Madhavan, 78வது வட்ட தலைவர் பாலாஜி, பூங்கா பாபு, மணிகண்டன், மகேஷ், சாராமா, கலா, வெண்கலம் மற்றும் காங்கிரஸ் தோழர்கள் அனைவரும் கலந்து கொண்டு காமராஜர் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து இனிப்பு வழங்கினர். அதனைத் தொடர்ந்து இந்து ஒற்றுமை கழக நடுநிலை பள்ளியில் பயிலும் பள்ளி மாணவ மாணவிகளுக்கும் இனிப்புகளை வழங்கி கர்மவீரர் காமராஜர் பற்றி சிறப்புரை நிகழ்த்தினார்கள்.